அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். பெண்களுக்கு செலவழிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். ஆனால் சேமிக்கிறது அப்படின்னாலே ஏதாச்சும் ஒரு ரீசன் சொல்லிகிட்டே இருப்போம். அண்ட் உங்களுடைய செலவை கூட நீங்கள் சேமிப்பாக மாற்றலாம். அண்ட் இப்போ வரக்கூடிய ரம்ஜானை நீங்கள் ரொம்பவே சந்தோஷமாக எந்த கடனும் இல்லாமல் ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னா இந்த பத்து டிப்ஸையும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் இந்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா Ramzan கொண்டாடக்கூடியவங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா சகோதரிகளுக்குமே ஏற்ற வகையில் தான் இருக்குது. அண்ட் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. உங்களுக்கு அதிகமான கடன் இருக்குது அப்படின்னாலுமே அண்ட் உங்களுக்கு கடன் இனிமேல் வர வேணாம் அப்படின்னு நினச்சாலுமே இந்த வீடியோவை பாருங்கள். அண்ட் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் சொல்லக்கூடிய பத்து டிப்ஸையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உங்களுடைய வாழ்க்கை கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையாக அமையும். இதில் ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கடன் இருந்துச்சு அப்படின்னா அந்த கடனை ஃபஸ்ட்டு நீங்கள் முடிக்கணும். ஸோ உங்களுக்கு சேமிக்கணும் அப்படின்னு என்ன இருந்தாலுமே ஒரு சைடு ஃபுல்லாக நீங்கள் சேமிப்பை மட்டுமே பண்ணிவிட்டு இன்னொரு சைடு நீங்கள் கடனை கழிக்காமலே இருந்தீங்க அப்படின்னா உங்களோட சேமிப்பு வேஸ்ட் ஆயிடும். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ கடன் அப்படின்னு பார்த்தா ஒரு மூணு வகையான கடன் இருக்குது. நம்ம அமௌண்ட்டை ஒருத்தவங்க கிட்ட வாங்கியிருப்போம், அதை திருப்ப கொடுக்க முடியாத அளவுக்கு சுச்சுவேஷனாக இருக்கும். ரெண்டாவது, நம்ம ஏதாச்சும் வீட்டுக்கு தேவையான அப்ளையன்சஸ் வாங்கிட்டு அதை இஎம்ஐ கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டே இருப்போம். ஸோ இஎம்ஐ கூட ஒரு கடனில் தான் சேரும். அடுத்தது மூணாவது பார்த்தீங்கன்னா முக்கியமாக எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடிய ஒன்று, நகையை அடகு வைக்கிறது. ஸோ நகையை நம்ம அடமானம் வச்சுட்டோம் அப்படின்னா அதுக்கு மாதம் மாதம் ஏதாச்சும் அமௌண்ட் கட்டினா சீக்கிரமாகவே அதை மீட்டுடலாம். ஸோ இதை வந்து எப்படி கரெக்டான முறையில் நம்ம மீட்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இப்போ நகை இருக்குது அப்படின்னாலுமே இல்லை இஎம்ஐ இருக்குது அப்படின்னாலுமே நீங்கள் ஒரு ஐம்பது பர்சன்டேஜை நீங்கள் உங்களுடைய கடனை நீக்கிறதுக்காக நீங்கள் கட்டிடணும். அண்ட் இன்னொரு ஐம்பது பர்சன்டேஜை எடுத்துகிட்டு உங்களோட சேமிப்பில் நீங்கள் போடணும். இந்த மாதிரி பண்ணலாம். இல்லை அப்படின்னா மொத்தமாக நீங்கள் கடனை ஃபுல்லாக கழிச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சேமிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணுறதை விட நீங்கள் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மட்டும் நீங்கள் கடனுக்கு நீங்கள் சேர்த்து வச்சுட்டு இன்னும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் உங்களுடைய சேமிப்புக்கு நீங்கள் பண்ணும்போது ஸோ பாதி சைடு உங்களுக்கு கடன் கழிஞ்சிட்டே வரும். அண்ட் இன்னொரு சைடு உங்களோட சேமிப்பு சேர்ந்துக்கிட்டே வரும். அண்ட் கடனை ஃபஸ்ட்டு கழிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்குள்ளே வரணும். நம்மளால் முடியும் அப்படின்ற ஒரு எண்ணமும் வரணும். கடன் இருக்குது இருக்குன்னு சொல்லிட்டே இருந்தால் கண்டிப்பாக கடன் வந்து கழியாது. அதை நாம தான் முயற்சி எடுத்து அதை கழிக்கணும். அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, இப்போ Ramzan நெருங்க போகுது. ஸோ எல்லாருமே பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிருப்போம். இன்னும் சில பேர் பத்து நோன்புக்கு அதுக்கப்புறம் போய் நம்ம பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு இருப்பீங்க. இன்னும் சில பேர் நோன்பு கடைசி நேரத்தில் கூட போய் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. ஸோ எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா இதை நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு ட்ரெஸ் எடுக்க போகிறீங்க அப்படின்னா அந்த ட்ரெஸ் மட்டும் எங்கே கிடைக்குமோ அங்கே மட்டும் போய் எடுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
அதாவது நீங்கள் எடுக்கக்கூடிய ட்ரெஸ் கடை வந்து ட்ரெஸ் ஷாப்பாக மட்டும் இருக்கணும். சில நேரங்களில் நிறைய ஹோம் டெக்கரேட் ஐட்டம்ஸ் இல்லை கிச்சன் யூட்டிலிட்டிஸ் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு பெரிய மாலாக இருக்கும். அந்த மாதிரி கடைக்குள்ளே நீங்கள் நுழைஞ்சிங்க அப்படின்னா நீங்கள் ட்ரெஸ் மட்டும் எடுத்துகிட்டு வர மாட்டீங்க. உங்கள் கண்ணுக்கு படக்கூடிய எல்லா பொருட்களையுமே நீங்கள் சேர்த்து தான் எடுத்துகிட்டு வர்ற மாதிரி இருக்கும். உங்களோட பர்ஸு வந்து காலியாயிடும். ஸோ இதில் நம்ம கவனமாக இருக்கணும். ஏன்னா பெரிய கடைகளுக்கு நம்ம போய் நிறைய திங்ஸ் பார்க்கும்போது நம்மளை கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்கும். ஏன்னா நானும் இதை மீட்டு தான் வந்திருக்கேன். ஸோ நம்மக்கிட்ட என்ன பொருள் இல்லையோ அதை எடுக்கணும் அப்படின்ற எண்ணம் தான் தோணுமே தவிர நம்ம பர்ஸில் ஃபஸ்ட்டு அமௌண்ட் இருக்கா இல்லை நம்மளுடைய அமௌண்ட்டை திரும்ப வீட்டுக்கு கொண்டுட்டு போகணுமே அப்படின்ற ஒரு எண்ணம் வரவே வராது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை நம்ம அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம எந்த மாதிரி ட்ரெஸ் எடுக்க போகிறோமோ அந்த கடைக்கு மட்டும் போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இன்னும் சின்ன சின்ன கடைகள்லையே நமக்கு நிறைய குவாலிட்டியான ட்ரெஸ்ஸஸ் நம்மளுடைய மணிக்கு தகுந்தது மாதிரியும் கிடைக்கும். நீங்கள் பெரிய கடைகளுக்கு போகும்போது அங்கே அமௌண்ட் எல்லாமே ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஸோ அதை நீங்கள் லெஸ் பண்ணி கூட வாங்கவும் முடியாது. அண்ட் சின்ன கடைகளுக்கு போகும்போது அவங்களுக்கு ஒரு நம்ம வாய்ப்பு கொடுக்குற மாதிரியும் இருக்கும். அதே நேரத்தில் நமக்கு பிடிச்ச டிசைன்லாம் நல்லா குவாலிட்டியாகவும் எடுத்துகிட்டு வரலாம். ஸோ ஒவ்வொரு டைமும் நம்ம ட்ரெஸ் எடுக்கும்போது இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணும்போது நம்மளுடைய பணத்தை கண்டிப்பாக நம்ம சேமிக்க முடியும். அண்ட் எப்போவுமே நம்ம ட்ரெஸ் எடுக்க போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் அமௌண்ட்டு கண்டிப்பாக பர்ஸில் திரும்ப கொண்டு வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. அண்ட் முக்கியமாக நம்ம ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணும்போதும் சரி, எது பர்ச்சேஸ் பண்ணாலுமே நம்ம கையிலேருந்து அமௌண்ட்டாக கொடுக்கும்போது தான் அதோட வேதனை கஷ்டம் நமக்கு புரியும். நம்ம ஆன்லைன் பேமெண்ட் பண்ணிவிட்டு ஈஸியாக கடந்து போயிடுவோம். ஆனால் அந்த பணத்தை சம்பாதிக்கக்கூடிய நம்ம ஹஸ்பண்டுகளுக்கு தான் அதோட கஷ்டம் என்ன அப்படின்னு புரியும். ஸோ கண்டிப்பாக கணவனை புரிஞ்சு நடக்கக்கூடிய மனைவியாக இருங்க. அடுத்ததாக நம்ம வாங்கக்கூடிய கிராசரி ஐட்டம்ஸ். ஸோ மாதம் மாதம் எப்படியுமே நம்ம நாலாயிரம் மூவாயிரம் ரூபாய்க்கு நம்மளுடைய வீட்டுக்கு தேவையான அளவு நம்ம மளிகை பொருட்கள் வாங்குவோம். ஸோ அதை வந்து எந்த மாதிரியாக லெஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் போய் வாங்குறத காட்டிலும் நீங்கள் எந்த பொருள் எங்கே கம்மியாக கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சர்ச் பண்ணி வாங்கும்போது அதிகமான அளவு பணத்தை சேமிக்க முடியும். இன்னும் நிறைய பேர் சூப்பர் மார்க்கெட் போனால் எல்லாமே மொத்தமாக வாங்கிடலாம் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அந்த மாதிரி பண்ணும்போது உங்களோட பணம் கண்டிப்பாக நிறையவே போகிறது உங்களுக்கு தெரியாமல் தான் இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி வடகம் அப்பளம் இதெல்லாம் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் ஹோல்சேலில் மொத்தமாக வாங்கும்போது அதை ரொம்பவே கம்மியான ரேட்டுக்கு வாங்கிடலாம். அடுத்ததாக நீங்கள் வீட்டுக்கு தேவையான சுகர் வாங்கும்போது நமக்கு ரேஷன்லேயே நிறையவே சுகர் போடுறாங்க. ஸோ உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் அதை கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ரொம்ப ஜாம் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்களுக்கு கூட நீங்கள் ரேஷனில் இருக்கக்கூடிய இந்த சுகரை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பாசுமதி அரிசி, பச்சரிசி இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் அரிசி கடையிலேயே வாங்கிடலாம். ஏன்னா அரிசி கடையில் எல்லா வகையுமே இருக்கும், உங்களுக்கு ரேட்டுமே கம்மியாக கிடைக்கும். அடுத்து வந்து நீங்கள் பெரிய பெரிய டப்பாவில் வாங்கக்கூடிய பொருட்கள் சின்ன பேக்கெட்டில் கிடைக்குது அப்படின்னா அதை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ண பாருங்கள். ஸோ குவான்டிட்டியும் குவாலிட்டியும் சூப்பராக தான் இருக்கும். நம்மளுடைய மனசு தான் காரணம். ஸோ இந்த மாதிரி பேக்கெட்டில் வாங்கி யூஸ் பண்ணும்போது நமக்கு அமௌண்ட்டும் நமக்கு ரொம்பவே கம்மியாக வரும்.
அண்ட் நீங்கள் மளிகை கடையில் வாங்க போகும்போதுமே என்ன பொருள் தேவையோ அதை மட்டும் நீங்கள் லிஸ்ட்டை எடுத்துகிட்டு போகும்போது ஈஸியாக உங்களால் அந்த பொருள் மட்டும் வாங்கிட்டு வீட்டுக்கு வர முடியும். நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டுக்கெலாம் போனீங்க அப்படின்னா உங்கள் கண்ணில் படக்கூடிய மற்ற பொருட்கள் மேலேயும் ஆசை வரும், அதையுமே வாங்கக்கூடிய எண்ணம் நமக்கு தோணும். அண்ட் இன்னும் சில பேர் வந்து குழந்தைங்களை கூட்டிகிட்டு போவோம். ஸோ குழந்தைங்களை கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னாலே கண்டிப்பாக அவங்களுக்கு கண்ணுக்கு பார்க்கக்கூடிய அளவு கலர் கலராக சாக்லேட்ஸ் இருக்கும். ஸோ அதையுமே நம்ம வாங்க வேண்டி வரும். ஸோ இதையெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம மளிகை கடையில் போய் திங்ஸ் வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. அண்ட் இது பார்த்தீங்கன்னா நான் மஞ்சள் தூள் அரைக்கிறதுக்காக நான் மஞ்சள் வாங்கி வச்சுருக்கேன். அண்ட் அடுத்து வந்து கறி மசாலா பண்ணுறதுக்காக, அதாவது நம்ம சிக்கன் மட்டன் இந்த மாதிரி நம்ம பண்ணுறதுக்காக கறி மசாலா அரைச்சி வச்சுப்பேன். ஸோ இதை வந்து நம்ம ரைஸ் மில்லில் கொடுத்து நம்ம அரைக்கும்போது ஆறு மாதம் ஏழு மாதத்துக்கு நமக்கு தாராளமாக வரும். ஸோ இந்த டைமில் வெளியில் பேக்கெட்டில் நம்ம வாங்கி யூஸ் பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. நமக்கு ஆரோக்கியமானதாகவும் இருக்கும், அதே நேரத்தில் நம்மளுடைய பணத்தையும் கண்டிப்பாக மிச்சப்படுத்தும். ஸோ நான் எப்போவுமே மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கறி மசாலா எல்லாமே வீட்டில் தான் அரைச்சி வச்சுப்பேன். ஸோ இது வந்து மிளகாய் தூள் அரைக்கிறதுக்காக காஷ்மீர் மிளகாய் அண்ட் நார்மல் மிளகாய், ஸோ ரெண்டையும் சேர்த்து அரைச்சி வைக்கும்போது எனக்கு பத்து மாதத்துக்கு தாராளமாக கிடச்சிரும் மிளகாய் தூள். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கூட நம்ம ஒரு லேசினஸ் இல்லாமல் அதை நம்ம வீட்டிலையே ப்ரிப்பேர் பண்ணும்போது இன்னும் அதிகமான அளவு பணத்தை சேமிக்க முடியும். அடுத்ததாக நம்ம பாத்ரூமுக்கு வாங்கக்கூடிய ஃபினாயில், லைசால் இது எல்லாமே நம்ம வாங்கி அப்படியே பாத்ரூமில் வச்சோம் அப்படின்னா குழந்தைங்க வந்து யூஸ் பண்ணிவிட்டு அதை அப்படியே திறந்து விட்டுருவாங்க. அந்த பாட்டில் வந்து ஒரு வாரத்திலேயே காலியாயிடும். நீங்கள் வேறு ஒரு பாட்டில் வாட்டர் பாட்டில் தனியாக எடுத்துகிட்டு கொஞ்சமாக லைசால் ஊற்றிட்டு அதுக்கு கொஞ்சமாக தண்ணியை நிரப்பி வச்சுடுங்க. இனி இன்னொரு பாட்டிலில் ஃபினாயில் கொஞ்சம் ஊற்றிட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றி நீங்கள் ஃபில் பண்ணி வைக்கும்போது அதை எடுத்து நம்ம டாய்லெட்க்கு யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து ரொம்ப நாளைக்கு இந்த லைசால் ஃபினாயில் நமக்கு வரும். ஸோ இப்படியும் கூட பணம் சேமிக்கலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு ஃபங்க்ஷன் வருது, தீபாவளி, பொங்கல், ரம்ஜான் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் வருது அப்படின்னா நம்ம வீட்டில் பெண் குழந்தை இருக்காங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஜுவல்லரி வாங்குவோம். அண்ட் நம்ம வீட்டில் கோல்டு இருந்தாலுமே நம்ம கண்டிப்பாக வெளியில் இருந்து இந்த மாதிரி நல்லா ஷைனிங்காக பளபளன்னு இருக்கக்கூடிய ஜுவல்ஸ் கண்டிப்பாக வாங்குவோம். ஆனால் இதை வாங்கி நம்மளால் ஒரு ஒன் இயர் யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு நம்ம யோசிச்சோன்னா கண்டிப்பாக இதை வாங்க மாட்டோம். நான் இது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது, ஆனால் இப்போ வரைக்கும் இது ஏன் வாங்கினேன்னு நான் ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ இதை நம்ம வாங்கி ஒரு ரெண்டு டைம் யூஸ் பண்ண முடியும். அடுத்ததாக நம்மளுடைய வேர்வை பட்டுச்சு அப்படின்னா அது ரொம்ப கருப்பாயிரும். இப்போ பாருங்கள், இப்போ இடையிலையுமே அந்த ஸ்டோன் வந்து விட்டு விட்டு தான் இருக்குது. இதை என்னால் யூஸ் பண்ணவும் முடியலை. அண்ட் இதெல்லாம் எதுக்கு நம்ம வாங்குகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், அடுத்தவங்க கண்ணுக்கு அழகாக தெரியும் அப்படின்னு நினச்சி தான் வாங்குகிறோம். ஆனால் நமக்கு இது தேவையா, நம்மளோட பணத்தை இது சேவ் பண்ணுதா அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வாங்க மாட்டோம். இப்போ இந்த இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா இது ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது.
ஆனால் இதை நான் யூஸ் பண்ணது ஒரு நாலஞ்சு டைம் தான் யூஸ் பண்ணியிருப்பேன். இப்போ அதில் சைடில் அந்த ஸ்டோன் விட்டுருச்சு. இதை எதுவுமே பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி திங்ஸ்லாம் பார்க்குறதுக்கு பளபளன்னு இருக்கும், கண்ணை கவர்ற மாதிரி. ஆனால் இதுக்கு செலவழிக்கக்கூடிய பணம் கண்டிப்பாக நமக்கு வேஸ்ட்டு தான். அப்போ இந்த மாதிரி ஜுவல்லரிலாம் வாங்க வேணான்னு சொல்கிறீங்களா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. வாங்குங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு பயன் தரக்கூடியதாக இருக்கணும். அதே மாதிரி அதை ரீயூஸ் பண்ணி நீங்கள் பயன்படுத்தக்கூடியதாக இருக்கணும். அதுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் கோல்டு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கோல்டை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி கோல்டு இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி கேரண்டி ஐட்டம்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கேரண்டியில் நிறையவே ஆன்லைனில் கிடைக்கிது. ஸோ இதை வாங்கி யூஸ் பண்ணும்போது பார்க்குறதுக்கு நல்லா தங்க மாதிரி தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் லைட்டாக கருத்துடுச்சு அப்படின்னா நீங்கள் திரும்ப ரீபாலிஷ் பண்ணி கூட நீங்கள் ஆறு வருஷம் ஏழு வருஷத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி பார்க்கும்போது அந்த நகை உங்களுக்கு வேஸ்ட்டும் ஆகாது, சீக்கிரமாக முறிஞ்சும் போகாது. ஸோ இதில் வந்து ஸ்டோன் இல்லை அப்படின்றதால உங்களுக்கு கருத்தும் போகாது. ஸோ உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே தராது. இந்த மாதிரி ஜுவல்லரி வாங்கி வச்சுக்கிற போது மூணு நாலு வருஷத்துக்கு நீங்கள் எதுவுமே வாங்க தேவையில்லை. நீங்கள் ஸ்டோன் ஐட்டம்ஸ் வாங்கும்போது நீங்கள் வருஷம் வருஷம் வெவ்வேறு திங்ஸ் வாங்கிக்கிட்டே இருக்கணும். உங்களோட பணம் அதிகமாக செலவாகிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம மிச்சம் பண்ணலாம். அதாவது நம்ம பணத்தை தனியாக பேங்க்கில் போட்டு சேவ் பண்ணுறது ஒரு ரகம். இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கக்கூடிய பொருட்களில் இந்த மாதிரி சேமிக்கிறது இன்னொரு ரகம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது முக்கியமான டிப்ஸ் நல்லா கவனிங்க. இப்போ ஒரு Ramzan வருது அப்படின்னா நம்ம ஒரு நாள் தான் யூஸ் பண்ண போகிறோம் அந்த ட்ரெஸ். அதாவது சாரீ ஆகட்டும், இல்லை சின்ன குழந்தைங்களுக்கு எடுக்கக்கூடிய ட்ரெஸ் ஆகட்டும். அண்ட் அந்த ஒரு நாளைக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்றதால ரொம்ப கிராண்டாக ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய்க்கு, இன்னும் சில பேர் நாலாயிரம் ரூபாய்க்கு கூட எடுப்பாங்க. ஆனால் அந்த பணம் கண்டிப்பாக வேஸ்ட்டு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இன்னும் சில பேர் ஒரு வயசு குழந்தைங்களுக்கு கூட ரொம்ப கிராண்டாக போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டு பணத்தை வேஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ குழந்தைங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரியான ட்ரெஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய பொண்ணுக்கு எடுத்தது. இது ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து எடுத்தேன். ஆனால் இப்போ வரைக்குமே நான் ஃபீல் பண்ணுறேன், இதுக்கு எதுக்கு நான் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த அளவுக்கு ஃபீல் பண்ண வைக்கிது அப்படின்னா இந்த ட்ரெஸ்ஸு ஒரு அஞ்சு டைம் தான் போட்டிருப்பா. ஸோ அதை வியர் பண்ணாலே அவளோட ஃபேஸ் வந்து ரொம்பவே ஆங்க்ரியாக போயிடும். ஸோ இது ரொம்ப குத்துது, எனக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாள். ஸோ நாம் ஆசைப்பட்டு அது அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்குகிறோம். ஆனால் அந்த ட்ரெஸ்ஸை குழந்தைங்க போடவே மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து நீங்கள் வாங்கும்போது இன்னும் சேர்த்து ஒரு நாலாயிரம் ரூபாய் கட்டி ஒரு காயினாக நீங்கள் வாங்கி பயன்படுத்தும் போது அது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த காயினை கொடுத்துட்டு உங்களுடைய பெண் குழந்தைகளுக்கு நகையாக போடுங்க. ஸோ எப்போவுமே உங்கள் வீட்டில் பெண் குழந்தைங்க இருக்குது அப்படின்னா ரொம்ப கிராண்டான ட்ரெஸ்ஸில் உங்களுடைய பணத்தை செலவு பண்ணாதீங்க. அந்த பணத்தை உங்களுடைய குழந்தைங்களுக்கு நகையாக மாற்றி போடும்போது அது இன்னும் டபுள் மடங்கு உங்களுக்கு லாபத்தை கூட்டி தான் தரும். அண்ட் நீங்கள் குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கணும் அப்படின்னா சாஃப்டாக எடுத்துக்கோங்க. அதே நேரத்தில் கொஞ்சம் சைஸ் வந்து கூடுதலாக எடுத்தீங்க அப்படின்னா அதை ஆல்ட்ரு பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா குழந்தைங்க வளரக்கூடியவங்க, ஸோ சீக்கிரமாக வளர்ந்துடுவாங்க. அதனால கொஞ்சம் கூடுதலான சைஸ் எடுக்கும்போது உங்களோட பணத்தை சேமிக்க முடியும். அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு தேவையான பொருள் மட்டும் வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. இன்னும் சில பேர் வந்து ஹோம் டெக்கரேஷன் ஐட்டம்ஸில் அதிகமான அளவு ஈடுபாடு கொள்வாங்க. கிச்சன் ஸ்டோரேஜ் பாக்ஸஸ் இந்த மாதிரி விஷயங்களில் கண்ணில் பார்க்குற நேரம்லாம் அதை வாங்கி யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினப்பாங்க. ஆனால் வாங்கி அது ஒரு ஓரத்தில் தான் இருக்கும், யூஸ் பண்ணவே மாட்டோம். அதே மாதிரி வீட்டுக்கு டெக்கரேட் பண்ணுற பிளாஸ்டிக் ஃப்ளவர் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வாங்கி ஒரு ஓரமாக தான் வீட்டில் இருக்கும். அது பயன்படுதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பயன்படாது. ஸோ அந்த மாதிரி ஐட்டம்ஸ் நம்ம அமௌண்ட் கொடுத்து வாங்குறதை விட நம்ம வீட்டில் இருந்துகிட்டே ஏதாச்சும் கிராஃப்ட் பண்ண முடியும் அப்படின்னா ஈஸியாக அந்த கிராஃப்டை பண்ணி நம்ம வீட்டில் வைக்கும்போது அது பார்க்குறதுக்கு இன்னும் அழகாக இருக்கும். ஏன்னா அந்த விதத்தில் நான் ஒரு ஷாப் போயிருந்தேன். இப்போ Ramadan வரப்போகுது அப்படின்றதால அதிகமான டெக்கரேஷன் ஐட்டம்ஸ் இருந்துச்சு. ஸோ நம்மளால் ஏன் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாதாரண கார்ட்போர்டு அட்டையை வச்சு தான் நான் இந்த டெக்கரேஷன் ஐட்டம்ஸ் எல்லாமே பண்ணேன். ஸோ இதை பண்ணிவிட்டு திரும்ப பார்க்கும்போது நமக்கே ஒரு அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்கும். ஸோ இது மூலமாகவும் நம்மளுடைய பணத்தை கண்டிப்பாக சேமிக்க முடியும். அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பொருளை கொஞ்ச நாள் ஆயிடுச்சு அப்படின்னா அதை தூக்கி கீழே போட்டுருவோம். கொஞ்சம் லைட்டான டேமேஜாக இருக்குது அப்படின்னாலுமே அதை கீழே போட்டுருவோம். ஸோ அதை வச்சு எந்த மாதிரி ரீயூஸ் பண்ணலாம், திரும்ப அகெயின் ரீயூஸ் பண்ணி எந்த மாதிரி பயன்படுத்தலாம் அப்படின்னு நம்ம யூஸ் பண்ணும்போது அது மூலமாகவும் பணத்தை சேமிக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், உங்ககிட்ட ஷர்ட் இருக்குது அப்படின்னா அந்த ஷர்ட்டில் கூட நீங்கள் ஈஸியாக உங்களோட பில்லோ கவராக அதை மாற்றிக்க முடியும். உங்ககிட்ட தையல் மிஷின் இருக்குது அப்படின்னா தச்சுக்கிடலாம், இல்லைன்னா ஊசி நூல் வச்சு கூட நீங்கள் தச்சு இந்த மாதிரி மாற்றிக்கிடலாம். ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய கைகளால் ரெடி பண்ணும்போது நமக்கு இன்னும் சந்தோஷம் அதிகரிக்கும், நம்மளோட பணமும் சேமிப்பாகும். அதே மாதிரி லெகின்லேயும் பார்த்தீங்கன்னா அதை கீழே தூக்கி போடாமல் கட் பண்ணிவிட்டு ஈஸியாக நம்மளோட டோர்மேட்டை நம்ம மாற்றிடலாம். ஸோ நம்மளுடைய கைகளால் நம்மளுடைய திறமைகளாக தான் இருக்குது நம்மளுடைய பணத்தை சேமிக்கிறதும் அதிகமாக செலவு பண்ணுறதும். அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, ஒரு தீபாவளி Ramzan வந்துடுச்சு அப்படின்னா நம்ம வந்து செப்பல் வாங்குவோம். சின்ன குழந்தைங்களுக்கு, பெரியவங்க எல்லாருக்குமே. இன்னும் குழந்தைங்களுக்கு வாங்கும்போது நல்லா கண்ணை கவர்ற மாதிரி ஸ்டோன் வச்சு நல்லா ஜிகு ஜிகுன்னு அழகாக இருக்கும். ஆனால் அதோட ரேட் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஒரு நூறுரூபா நூற்றி இருபது ரூபா தான். பரவாயில்ல வாங்குவோம் அப்படின்னு வாங்குனீங்கன்னா அந்த சைடில் எல்லாமே அந்த கம் வச்சு ஒட்டி அது எல்லாமே விட்டுரும். அதை திரும்ப நீங்கள் ஸ்டிச் பண்ணி கூட யூஸ் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம நல்ல குவாலிட்டியான பிராண்டடான ஒரு செப்பல் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச டிசைனில் பிராண்டடில் கிடைக்குது. ஸோ இதோட அமௌண்ட் வந்து கொஞ்சம் கூடுதலாக இருந்தாலுமே நீங்கள் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு நீங்கள் வேறு செப்பல் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை.
ஏன்னா ஆறு மாதத்துக்கு ஒரு டைம் நீங்கள் செப்பல் வாங்குறதுக்கு ஒரு செப்பல் வாங்கி நீங்கள் ஒரு வருஷத்துக்கு மேலேயே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் எப்போவுமே இந்த மாதிரி தான் பண்ணுவேன். என்னோடய பொண்ணு சின்ன குழந்தையா இருக்கும்போது நான் நிறைய நான் செப்பல் வாங்கினேன். ஆனால் ரெண்டு மாதத்துக்கு தான் அந்த செப்பல் உழைச்சிச்சு. ஸோ இந்த மாதிரி அதிகமான அளவு பணம் வேஸ்ட் ஆகுதே அப்படின்னு நினச்சிட்டு யோசிச்சு தான் இந்த ஒரு முடிவை நான் எடுத்தேன். ஸோ இந்த மாதிரி நல்லா குவாலிட்டியான செப்பல் வாங்கி யூஸ் பண்ணும்போது குழந்தைங்களுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும், பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ இதில் வந்து எங்கேயுமே ஸ்டிச்சிங் கிடையாது, எங்கேயுமே அந்த ஒட்டுன தடமே கிடையாது. ஸோ இந்த மாதிரி பர்ஃபெக்டான குவாலிட்டியாக வாங்கும்போது உங்களோட பணமும் சேமிப்பாகும். அதே நேரத்தில் பார்க்குறதுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியாக யூனிக்காகவும் நீங்கள் தெரிவிங்க. ஸோ அடுத்து செப்பல் வாங்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிப்ஸை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஒன்பதாவது டிப்ஸ் என்னன்னு பார்த்துடலாம். நான் சொல்கிற டிப்ஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மிடில் கிளாஸ் ஃபேமிலி எல்லாருக்குமே சூட்டபிள் ஆகும். ஏன்னா மிடில் கிளாஸில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கடன் இருக்க தான் செய்யும். அந்த கடனை வச்சுட்டு அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு நம்ம யோசிக்கக்கூடிய நேரத்தில் நான் சொல்கிற இந்த டிப்ஸ் எல்லாத்தையுமே உங்களோட லைஃப்பில் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு கை கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் ஒரு பணத்தை நீங்கள் செலவு பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பணம் நம்ம கைக்கு வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டோம், நம்மளுடைய ஹஸ்பண்ட் எவ்வளோ கஷ்டப்பட்டு இதை சம்பாதிச்சு இருக்காங்க அப்படின்னு நீங்கள் யோசிக்கும்போது அதை நீங்கள் வீண் விரயம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு மனசே வராது. அதே நேரத்தில் நம்மக்கிட்ட எவ்வளவு கடன் இருக்குது அப்படின்றது நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கனாலே நீங்கள் தேவையில்லாத அனாவசிய செலவுகளை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடுவீங்க. அண்ட் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு ஆசை இருந்துச்சுன்னா அந்த பொருள் எவ்வளவு அமௌண்ட்டோ அந்த அமௌண்ட்டை எடுத்து தனியாக ஒரு பாக்ஸில் போட்டு வைங்க. ஸோ அது எல்லாமே ஒன்றா சேர்ந்ததுக்கப்புறம் அந்த பணத்தை எடுத்து உங்களோட கடனை ஃபஸ்ட்டு நீங்கள் கழிக்கிறதுக்கு பாருங்கள். ஸோ கடன் எல்லாமே தீர்ந்ததுக்கப்புறமா உங்களுக்கு பிடிச்ச பொருளை வாங்கணும் அப்படின்ற ஒரு ரெசல்யூஷனை நீங்கள் உங்களுக்குள்ளேயே எடுக்கும்போது கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை வாழலாம். அண்ட் கடைசியான ஒரே ஒரு டிப்ஸ் நான் சொல்லிக்கிறேன். இது எல்லாமே ஓகே, இன்னும் நம்ம கையில் இருக்கக்கூடிய பணம் நம்ம கிட்ட தங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச அளவு ஏழைகளுக்கு அதிகமாக உதவி பண்ணுங்க. உங்ககிட்ட நூறுரூபா மட்டும் இருக்குது அப்படின்னா ஒரு ரெண்டு ரூபாய் எடுத்து நீங்கள் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யுங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம கிட்ட ஒரு பொருளை கொடுத்து உதவுனா மட்டும்தான் நமக்கு பல மடங்கு இந்த பிரபஞ்சத்தில் இருந்து திரும்ப வரும். இந்த ட்ரிக்ஸ் வந்து பணத்துக்கு மட்டும் இல்லை, நீங்கள் கொடுக்கக்கூடிய அன்புக்கும் தான். நீங்கள் ஒருத்தவங்க மேலே நீங்கள் அன்பு காட்டும்போது திரும்ப ரெண்டு மடங்கு அவங்க உங்கள் மேலே அன்பு காட்டுவாங்க. நீங்கள் வெறுப்பை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெறுப்பு தான் திரும்ப வரும். ஸோ அதிகமான அளவு ஏழைகளுக்கு உதவி செஞ்சு இறைவனுடைய அன்பை பெறுங்க. ஸோ இந்த Ramadan எல்லாத்துக்குமே கடன் இல்லாத சந்தோஷமான மகிழ்ச்சியான ரமதானாக அமையணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.